ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேனியிலிருந்து ராமேஸ்வரம் வந்து பார்த்திங்கன்னா ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய தங்கச்சி மடத்துக்கு தான் போகிறோம். தேனியிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு பைக்கில் தான் ட்ராவல் பண்ண போகிறேன். இதை பாருங்கள், இதான் நம்ம பைக்கு, இதுதான் நம்ம பைக்கு. இதில் தான் நான் வந்து ட்ராவல் பண்ண போகிறேன். ஆச்சு அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வாங்க பாய், வாங்க பாய். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரெண்டு வருஷம் ஆச்சு பார்த்து உங்களைய.
ஆமா, கடை கடை திறக்கும் போது வந்தாரு.
தேனி மேன் சேனல் இப்போ ரெண்டு வருஷம் கழிச்சு அண்ணனை வந்து பார்க்குறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம தேனிமேன் சேனலுக்கு வீடியோ போகிறதுக்கு வந்திருந்தோம். இப்போ தேனி டாக்குக்கு வந்திருக்கோம். ஏன்னா நான் சேனல் புதுசாக தேனி டாக்குன்னு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
சூப்பர். எல்லாரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன், ஃபாலோ பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே. ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான் பழைய கஞ்சியும் பட்டறை கருவாடும் சாப்பிட்றதுக்காக தான் வந்திருக்கிறோம். அண்ணன் வந்து சூப்பராக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. சாப்பிட்டு ரிவ்யூ சொல்லிடுறேன். நீங்கள் தங்கச்சி மடத்துக்கு வந்தீங்க, ராமேஸ்வரம் வரீங்கன்னா கண்டிப்பாக வந்து சாப்பிடுங்க. அண்ணன் சொல்லுங்க.
சார் கண்டிப்பா நீங்க ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா நம்ம தனுஷ்கோடி, பாம்பன் பாலம் இதெல்லாம் பார்க்குற மாதிரியே நம்ம PATTARAI KARUVADU PAZHAYA KANJIக்கு வாங்க, சாப்பிட்டு பாருங்க.
ம்
ஒரு பாரம்பரியமான மண்மனம் மாறாத சுவையோட நம்ம ஒரு சாப்பாடு கொடுக்குறோம்.
ஓகேண்ணா, சாப்பிட்லாமா?
சா சாப்பிடுங்க, வாங்க சாப்பிடுவோம்.
கஞ்சிலாம் எப்படி இருந்துச்சு ப்ரோ?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
கருவாடு டேஸ்ட்லாம் எப்படி இருந்துச்சு? சூப்பராக இருக்கா?
எல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது,
இப்போ நம்ம நீங்கள் வீட்டில் சாப்பிட்றதுக்கும் இங்கே சாப்பிட்றதுக்கும் எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு.
உங்களுக்கு எந்த கருவாடு பிடிச்சிருந்துச்சி?
இந்த இந்த இது மாதிரி இருந்துச்சு, கிரேவி கிரேவி மாதிரி இருந்துச்சு.
சம்பளா கிரேவி மாதிரி.
இப்போ நம்ம PATTARAI KARUVADU PAZHAYA KANJIயில் இன்றைக்கி கஞ்சிக்கு என்னென்ன சைடிஷ் பார்த்தீங்கன்னா, சென்னாக்குனி சம்பல், சின்ன வெங்காயம், நெத்திலி பொரியல், அப்புறம் வந்து மாங்காய் தொக்கு, அப்புறம் குறிப்பாக PATTARAI KARUVADU தொக்கு, இதெல்லாம் இருக்குது. இதை வச்சு தான் இன்றைக்கி கஞ்சியும் கருவாடும் சாப்பிட போகிறோம்.
ஸோ மக்களே, இப்போ வந்து நம்ம வந்து கஞ்சி வந்து சாப்பிட போகிறோம். நம்ம வந்து ட்ராவல் பண்ணது சிக்ஸ் ஹவர் ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன். பைக் ஓட்டி என்னால் டயர்டாகி போச்சு. கஞ்சி சாப்பிடணுன்னு வயிறை வந்து காலியாக வச்சுட்டு வந்திருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு வயிறு தீ மாதிரி எரியுது. நம்ம தேனியில் கிளம்பும் போது பனி, பயங்கரமான பனி இருந்துச்சு. இடையில கொஞ்சம் வெயில் வந்தாலும் வண்டி ஓட்டும் போது ஹீட் ஆகி போச்சு பாடி. முதல்ல கஞ்சி சாப்பிடுவோம். வேற லெவலு. அப்படியே கஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு புளிப்பு கூட கிடையாது. சில பேர் நினைப்பாங்க பழைய கஞ்சி தானே நைட்டு வச்சுருப்பாங்க, காலையில் புளிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா மணி நாலு மணி ஆகுது. நாலு மணிக்கு இந்த கஞ்சியை சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஒரு புளிப்பு இல்லை, ஹைஜீனிக்காக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க அண்ணன். இதில் இருக்கக்கூடிய தொக்கு வகைகள்லாம் பார்த்தீங்கன்னா காமிச்சிட்டார் அண்ணனே சொல்லிட்டாங்க என்னென்ன இருக்குன்ட்டு.
இந்த தொக்கையும் உள்ளே போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வேற லெவலில் இருக்கு, சொல்லவே வேணாம். ம் எங்கள் அம்மா வந்து சின்ன வயசுல இருக்கும்போது எனக்கு இந்த மாதிரி கஞ்சி, இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுட்டை வந்து எடுக்கிறதே இல்லை. அவங்க ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, கம்பெனி நிறைய கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. இந்த காலத்துக்கு தேவையான ஃபுட்டை வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்களே தவிர வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தெல்லாம் வந்து சரி பண்ணக்கூடியது இந்த பழைய கஞ்சி தாங்க. ஊறுகாயும் சூப்பராக இருக்கு. இந்த தொக்கு அதை விட ம் நம்ம குழம்பு வச்சா கூட இந்த டேஸ்ட் வராதுங்க. சோத்துல பிணைஞ்சு அப்படியே சாப்பிட்றலாம் போலுக்கு. இந்த கஞ்சிக்கே இப்படி இருக்கு, வெறும் சாப்பாடு கூட சாப்பிட்டுக்கலாம் போலுக்கு. அதோட நெத்திலி கருவாடு இது வரைக்கும் நான் சாப்பிட்டதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லே கிடையாது. எல்லாத்துக்கும் அந்த கவுச்ச வாடை அடிக்கும், அந்த கவுச்ச வாடையே இல்லை. ஏன்னா நான் வந்து நிறையா வந்து நான்வெஜ் வந்து சாப்பிட மாட்டேன். ஆனால் இருந்தாலும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட்டுக்கே வந்து நான் சாப்பிட்ருக்கேன். அதோட அல்டிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம். இங்கே இருந்த சைடிஷ்ஷே வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சை இன்னும் எக்ஸ்ட்ரா இழுக்குது, சாப்பிடலாம் சாப்பிடலாம் அப்படின்ட்டு. கஞ்சை வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம கடைக்கு உள்ளே போக போகிறோம். நம்ம PATTARAI KARUVADU என்னென்ன ரகங்கள் இருக்குன்றதையும் நான் உள்ளே போயிட்டு காமிக்கிறேன். நீங்கள் இந்த ஷாப்புக்கு வந்தீங்க அப்படின்னா கஞ்சி நல்லா ஒரு புடி பிடிச்சிருங்க. PATTARAI KARUVADU நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சுட்டு போய் சமையலும் பண்ணலாம். வாங்க வெளியே பார்க்கலாம். வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஞ்சை ஒரு கட்டு கட்டிட்டு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கருவாடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைஜீனிக்காக பேக் பண்ணி வச்சுருக்காங்க. என்னென்ன கருவாடு வச்சுருக்காங்கன்றதையும் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டா கருவாடு, சுத்தமாக ஸ்மெல்லே இல்லை, அந்த அளவுக்கு ஹைஜீனிக்காக இருக்குது. நீங்கள் வெளிநாட்டில் எந்த ஒரு கண்ட்ரியில் இருந்தாலும் டெலிவரியும் கொடுக்குறாங்கங்க. விலை மீன் கருவாடு, கட்டா கருவாடு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கால் கிலோ பாக்கெட்டு, மேலே இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ பாக்கெட்டு. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து சிக்கன் பிரியர்கள்லாம் இருப்பீங்க, சிக்கன் கருவாடு கூட இங்கே இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் கருவாடு தான். மஞ்சள் பாறை கருவாடு இது ரெடிமேடாக வந்து பார்த்தீங்கன்னா தொக்கே வந்து விற்கிறாங்க. நெத்திலி தொக்கு தான் இது நான் கையில் வச்சிருக்கிறது. இந்த தொக்கு பாட்டில் வாங்கிட்டு நம்ம ஒயிட் ரைஸ் வந்து பாயில் பண்ணிட்டு நம்ம சூட்டோட இதை போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மத்தி மீன் க தொக்கு தான் வந்து வச்சுருக்காங்க. கனவா தொக்கு வந்து மேலே இருக்குது. மீன் பொரியல் மசாலாவும் வந்து இவங்ககிட்ட வந்து பேக்கிங்லேயே வந்து இருக்குது. நம்ம மீனை வாங்கி கழுவி இந்த மசாலா கூட வாங்கி அப்படியே பெரட்டிட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம இட்லி சாப்பிடுவோம், தோசை சாப்பிடுவோம், சம்மந்தி சாட் தேடுவோம். ஆனால் சம்மந்தியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதோட டேஸ்ட் வந்து சும்மா அல்டிமேட்டாக இருந்துச்சு. நம்ம கஞ்சியில் கூட நம்ம வந்து போட்டு சாப்பிட்டோம். நம்ம சாப்பிடும் போதே அந்த டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. இதை கூட நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து வாங்கிக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாடு தான் வந்து பார்க்குறோம். நெத்திலி கருவாடு பார்த்துங்க எந்த அளவுக்கு யூனிக்காக வந்து இருக்குது, ஹைஜீனிக்காக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக வந்து நம்மளால கறி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கறியோட டேஸ்ட்டு தான் இது. திருக்கை கருவாடு, திருக்கை பாருங்க.
கேக்கு மாதிரியே இருக்குது பாருங்க, பார்க்கறதுக்கு எவ்வளோ யூனிக்காக இருக்குது. வாழை இலையை வந்து ரொம்ப விரும்பிங்க. வாழை கருவாடும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட இருக்குது. எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மெல் எதுலேயுமே இல்லை, கருவாட்டோட ஸ்மெல்லே இல்லை. இந்த அளவுக்கு நான் பக்கத்தில் மோந்து பார்க்குறேன், கருவாட்டோட ஸ்மெல்லே இல்லை. அந்த அளவுக்கு ஹைஜீனிக்காக வந்துருக்கு. மாசி பொடியாங்க பாருங்க, எந்த அளவுக்கு சின்னதாக இருக்குது. இது அப்படியே வந்து பொரிச்சு ஃப்ரை பண்ணி வெறும் வாயிலே சாப்பிடலாம் உங்களுக்கு. அந்த அளவுக்கு பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்குது. காரல் கருவாடு தான் வந்து பார்க்குறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காரல் கருவாடு. நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹைஜீனிக்காக தான் ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து டிஸ்பிளேல இருக்கிறத மட்டும்தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இது தவிர நிறைய வந்து கருவாடு ஐட்டங்கள் வந்து அண்ணா வந்து வச்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் குடோனில் வந்து ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, அதர் கண்ட்ரியில் இருக்கீங்கனாலும் உங்களுக்கு டெலிவரி வசதியும் வந்து பார்த்தீங்கன்னா தீனா பண்ணி தந்துட்டு இருக்காங்க. ஸ்க்ரீனில் வந்து கான்டாக்ட் நம்பரை வந்து கொடுத்துருக்கேன். ராமேஸ்வரம் தனுஷ்கோடிக்கிட்ட நீங்கள் வந்து டூர் வரீங்க அப்படின்னா PATTARAI KARUVADU பழைய கஞ்சிக்கு வந்து ஒரு ஒரு முறை விசிட் பண்ணி கஞ்சியும் குடிச்சிட்டு போங்க. இந்த மாதிரி தொக்கையும் வாங்கிட்டு போகலாம், சம்மந்தி பொடியும் வாங்கிட்டு போகலாம். இந்த மாதிரி ஹைஜீனிக்கான கருவாட்டையும் நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாங்க. வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இதில் வீடியோவில் வந்த கருவாடெலாம் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணால் ஸ்க்ரீனில் வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி வீடியோ கால் பண்ணி கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இனி அடுத்த சந்திக்கிறேன். பாய்.